ஆகஸ்ட் பதினேழில் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா காணும் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த பாடலை சமர்ப்பிக்கிறேன். இந்த பாடலை எழுதி பாடியவர் நான் mu kaa pa Manikandan, மாவட்ட துணை அமைப்பாளர் ஓவியரணி, திருநாவலூர் ஒன்றியம், ஈஸ்வர கண்டநல்லூர், உளுந்தூர்பேட்டை தொகுதி. ஏ பிறந்த நாள் பிறந்த நாள் எழுச்சி தமிழர் பிறந்த நாள் ஆகத்து பதினேழு அண்ணனோட பிறந்த நாள், தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவரோட பிறந்த நாள், தன் வாழ்வை தியாகம் செய்த தமிழரோட பிறந்த நாள், அதிகாரம் பெற்று தந்த அண்ணனோட பிறந்த நாளுடா. அவர் மக்கள் போற்றும் தலைவரடா, அவர் தியாகத்தின் உருவமடா. ஏ அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான், அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். பிறந்த நாள் பிறந்த நாள் எழுச்சி தமிழர் பிறந்த நாள். திருத்தி எழுதாமல் தீர்ப்பு அது மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வு உனக்கு கிடைக்காது. திருத்தி எழுதாமல் தீர்ப்பு அது மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வு உனக்கு கிடைக்காது என்று சொன்னவர் தலைவரடா, அவர்தான் எழுச்சி தமிழரடா. தலை நிமிர சேரி திரள சொன்னாரு, அப்பத்தான் தலைகீழாய் நாடு புரளும் என்றாரு. தலை நிமிர சேரி திரள சொன்னாரு, அப்பத்தான் தலைகீழாய் நாடு புரளும் என்றாரு. தலைவர் கொள்கை ஏற்று நீ சிறுத்தை கொடி ஏத்து, எட்டு திக்கும் பாட்டு வெடி வெடிக்குமடா கேட்டு, எழுச்சி தமிழர் பிறந்த நாளுடா, அவர் ஏழைக்கெல்லாம் தலைவர் தானடா, அவர் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் தலைவர் தானடா. அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான், அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். பிறந்த நாள் பிறந்த நாள் எழுச்சி தமிழர் பிறந்த நாள்.
தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது. தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது. சாதி வெறி பிடித்த நாட்டுக்குள்ள ஏண்டா உறங்கி கிடக்க வீட்டுக்குள்ள? உன் உரிமைகளை மீட்டெடுக்க போராடு, அரசியல் அதிகார பாதையில நீ ஓடு. உன் உரிமைகளை மீட்டெடுக்க போராடு, அரசியல் அதிகார பாதையில நீ ஓடு. எழுச்சி தமிழரோடு நீ வீறு நடை போடு, தமிழகத்தில் தானே நம் ஆட்சி மாறும் பாரு. எழுச்சி தமிழர் பிறந்த நாளடா, அவர் ஏழைக்கெல்லாம் தலைவர் தானடா. அவர் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் தலைவர் தானடா. அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். பிறந்த நாள் பிறந்த நாள் எழுச்சி தமிழர் பிறந்த நாள் ஆகத்து பதினேழு அண்ணனோட பிறந்த நாள், தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவரோட பிறந்த நாள், தன் வாழ்வை தியாகம் செய்த தமிழரோட பிறந்த நாள், அதிகாரம் பெற்று தந்த அண்ணனோட பிறந்த நாளுடா. அவர் மக்கள் போற்றும் தலைவரடா, அவர் தியாகத்தின் உருவமடா. ஏ அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். அண்ணன் நிறம் கருப்பு தான், மீச பாரு முறுக்கு தான். பிறந்த நாள் பிறந்த நாள் எழுச்சி தமிழர் பிறந்த நாள்.
தம்பி மு க ப மணிகண்டன் திரைப்பட பாடல் மெட்டில் மிக சிறப்பான பாடலை எழுதியிருக்கிறார். மிக அருமையாக இது அமைந்திருக்கிறது. இந்த பாடலை அனைவரும் கேட்டு மணிகண்டனை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.